அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக இருநூத்தி பத்து, திமுக இருநூறு, தவெக நூத்தி ஐம்பது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியான திமுக எப்படியாவது இரண்டாவது முறை வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து புதிய வரலாறை படைத்துவிட வேண்டும் என திட்டமிட்டிருக்கிறது. எதிர்க்கட்சியான அதிமுகவோ இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்து வருகிறது. இந்த தேர்தலை விட்டுவிட்டால் அதிமுக என்ற கட்சியே இருக்குமா இருக்காதா என்ற சூழ்நிலை நிலவுகிறது. அதிமுக இதுவரையிலும் இரண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டிலிருந்து தொடர்ச்சியான தோல்விகளையே சந்தித்து வருகிறது. பத்து தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து விட்டது. இரண்டு தேர்தல்களை புறக்கணித்து விட்டது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் ஆட்சி அமைக்கும், அப்படி இல்லை என்றால் எடப்பாடியின் தலைமை கேள்விக்குறியாகும். மீண்டும் பலர் அதிமுகவிலிருந்து சிதைந்து செல்வார்கள். இந்த கட்சியே இருக்குமா இருக்காதா என்ற மனநிலையில்தான் இருந்து வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் புதியதாக தொடங்கப்பட்ட கட்சி. அந்த கட்சி வலிமையாக உள்ளது. இளைஞர்கள், இளம் பெண்கள், மீனவர்கள், சிறுபான்மையினர், பட்டியலின மக்கள், வன்னியரின மக்களிடம் மிகப்பெரிய செல்வாக்கு இந்த கட்சிக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு ஒரு சிலர் சென்று விடுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திமுக வரும் தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என இருநூறு தொகுதிகளை குறிவைத்து அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளாக அதை மாற்றிவிட வேண்டும் என இப்பொழுதே தீவிரமாக களத்தில் இறங்கி பணி செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதிமுகவோ இருநூத்தி பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என தங்களுக்கு சாதகமான தொகுதிகளை ஆய்வு செய்து அந்த தொகுதிகளில் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் புதிய கட்சி என்றாலும் வரும் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் நூத்தி ஐம்பது தொகுதிகளில் அவர்கள் குறிவைத்து வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. இந்த கூட்டணியில் தான் பல கட்சிகள் உள்ளது. இதுவரையிலும் திமுக கூட்டணியில் பதினைந்து கட்சிகள் உள்ளது. மேலும் இரண்டு மூன்று கட்சிகள் திமுகவோடு கூட்டணி சேர தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறார்கள் என சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுக கூட்டணி இரண்டாவது பெரிய கூட்டணி என்று கூறப்பட்டாலும் கூட அந்த கூட்டணியில் பாஜக என்ற ஒற்றை பெரிய கட்சி மட்டுமே உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி வரலாம். மற்றபடி உள்ள கட்சிகள் அனைத்துமே லெட்டர் பேட் கட்சிகள். அவர்களுக்கு பெரிய வாக்கு வங்கி இல்லை. இந்த கட்சிகளை வைத்துக் கொண்டு அதிமுகவால் திமுகவை வீழ்த்திவிட முடியாது. மேலும் சீமான் அவர்களுக்கு எட்டு சதவீத வாக்கு வங்கி உள்ளது. வரும் தேர்தலில் அவரும் கணிசமான வாக்குகளை பிரிப்பார். அது மட்டும் இல்லாமல் புதிதாக கட்சி தொடங்கியுள்ள Vijay அவர்களுக்கு தொகுதியில் பன்னெண்டிலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கி பிரியும் என்று கூறப்பட்டு வருகிறது. பதினைந்து சதவீத வாக்கு வங்கியை அவர் பிரித்தால் அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். தற்பொழுதைய காலகட்டத்தில் Vijay பெறக்கூடிய வாக்குகள் அனைத்தும் அதிமுகவிற்கு பாதகமாகவும் திமுகவிற்கு சாதகமாகவும் அமையும். மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கு Vijay உதவுவார் என்றே கூறப்பட்டு வருகிறது. Vijay அவர்கள் தனது சுற்றுப்பயணத்தை செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் தொடங்குவதாக திட்டமிட்டிருந்தும் கூட தொடர்ந்து திமுக அரசு அதற்கு இழுத்தடிப்பு செய்து வருவதாகவும் இடங்களை மாற்றச் சொல்லி கேட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இப்படி Vijay க்கு வெவ்வேறு விதங்களில் திமுக அரசு தொடர்ச்சியாக தொல்லை கொடுத்து வந்தாலும் கூட Vijay யின் செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. எனவே வரும் தேர்தலில் Vijay ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்துவிட்டால் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் இடத்தை பிடிக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு ops, டிடிவி தினகரன், புதிய தமிழகம் கட்சிகள் இணையலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் நாங்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம் என அறிவித்து விட்டார்கள். என்டிஏ கூட்டணியில் தங்களுக்கான உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை. என்டிஏ கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடர்ச்சியாக எங்களை அவமதித்து விட்டார். அவருக்கு ஆளுமை திறன் இல்லாததால் தான் நாங்கள் இந்த கூட்டணியிலிருந்தே வெளியேறுகிறோம். மேலும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது இந்த கூட்டணியையும் கூட்டணி கட்சி தலைவர்களையும் சாமர்த்தியமாக கையாண்டு அனைவரையும் திறம்பட செயல்படுத்தினார். ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களோ எங்களை தொடர்ந்து உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் நாங்கள் வெளியேறினோம். நாங்கள் வெளியேறியதற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் தான் என டிடிவி தினகரன், ops போன்றவர்கள் கூறி வருகிறார்கள். இது பாஜக தலைமைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் மிகப்பெரிய கட்சிகள் இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு கட்சிகளையும் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து கொண்டு இதுபோன்று வெளியேற்றி வருவதால் நமது வெற்றி வாய்ப்பு பறிக்கப்படும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். மேலும் இவர்களை மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வர அண்ணாமலை தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் இவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு சென்றால் இவர்களுக்கு மரியாதை கிடைக்காது என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவே இவர்கள் Vijay யோடு கூட்டணி அமைத்தால் Vijay மிகப்பெரிய எழுச்சி பெறுவார். இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பாஜக அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.